இன்றைக்கி நான் காலையில் எந்திரிச்சு வரும்போதே அம்மா கருப்பு உளுந்தில் கஞ்சி செஞ்சுருந்தாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு உளுந்தை பொடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து கூழ் மாதிரி செய்வாங்க. இதில் உப்பு போட்டும் சாப்பிடலாம், இல்லை சக்கரை போட்டும் சாப்பிடலாம். இன்றைக்கி அம்மா சக்கரை போட்டு தான் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி தான். நக்ஷக்குட்டிக்கு ஆப்பிள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவளுக்கு ஆப்பிள் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என்னதான் ஹைப்ரிட்ல பயிர் வாங்கி குழம்பு வச்சாலும் இந்த சோயா பயிருக்கு ஈடாகாது. இந்த சோயாவை உதுத்து இதில் குருமா வச்சு சாப்பிட்டோன்னா அப்படியே கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். பட் இருந்தாலுமே அம்மா மட்டன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால பயிரை உரிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு கார்த்திகை தீபத்தோட ரெண்டாவது நாள். எங்கள் அம்மா ஊர் சைடில் இன்னைக்கு நான்வெஜ் தான் எல்லாருமே எடுப்பாங்க. எங்கள் அம்மா இன்னைக்கு மட்டன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை அப்படியே ஒரே குழம்பா தான் வச்சிருந்தேன். ஒவ்வொரு ஊர் சைட்லையும் ஒவ்வொரு மாதிரி பழக்கமாக இருக்குது. ஒரு சில ஊரில் கார்த்திகை தீபம் மூன்றாவது நாள் நான்வெஜ் எடுப்பாங்க. ஒரு சில ஊரில் கார்த்திகை தீபம் மூணு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நான்வெஜ் எடுப்பாங்க. எங்கள் ஊர் சைடில் ரெண்டாவது நாளே எடுத்துருவோம். உங்கள் ஊர் சைட்லலாம் என்ன மாதிரி பழக்கம்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் அம்மா வீட்டில் இந்த வருஷம் கார்த்திகை தீபம் விளக்கு போட முடியல. எங்கள் பெரியப்பா இருந்து இன்னும் முப்பது கூட ஆகலன்றனால விளக்கு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, கோலம் கூட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். நாளைக்கு ஒரு shorts பார்க்கலாம்.